thug life நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் அப்படிங்கிற பேரை பொன்னியின் செல்வன் முதல் பாகம் மற்றும் இரண்டாம் பாகத்தில் தட்டி சென்றவர் தான் இயக்குனர் மணிரத்னம். மிகப்பெரிய அளவில் அந்த படம் வெற்றி பெற்றது. லைக்காவுக்கு பணத்தை வாரி கொட்டியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட மணிரத்னம் தன்னுடைய அடுத்த பிரம்மாண்டமான படம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசையோட ரொம்ப கவனத்தோட எடுத்துட்டு இருக்க படம் தான் thug life அப்படிங்கிற படம். நம்ம உலகநாயகன் kamalhaasan கூட நாயகன் படத்துக்கு பிறகு 37 வருடங்களுக்கு பிறகு இணைஞ்சிருக்காரு. போதா குறைக்கு இந்த படத்தில் நம்ம யங் சூப்பர் ஸ்டார் சிம்பு இருக்காரு. அது மட்டும் கிடையாது, நடிப்பு பட்டாளமே இருக்குது. நம்ம trisha, அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமி, ஜோஜு ஜார்ஜ் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நடிப்புக்கு பேர் போன நடிகர்கள்லாம் இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ இதனாலேயும் இந்த படம் அனல் பறக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான படமாக இருக்குதுல துளி கூட சந்தேகமே இல்லை. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் கேங்ஸ்டர் கதை அப்படின்னு. ஸோ இதனாலேயே இந்த படம் கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தயாரிப்பாளருக்கு மட்டும் கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இவங்களுக்கு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த படத்தோட சேட்டலைட் சேனல் வாங்கக்கூடிய அந்த நபர்களாகட்டும், இல்லை ஓடிடி ரைட்ஸை வாங்கக்கூடிய அவங்களுக்காகட்டும் இருக்காமலே இருக்கும். ஸோ அதனால தான் இந்த படத்தோட டிஜிட்டல் உரிமையை, ஓடிடி உரிமையை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தொகைக்கு வாங்கியிருக்காங்க நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம். அது எவ்வளவு தொகை அப்படின்னா 149.70 கோடிக்கு, கிட்டத்தட்ட 150 கோடிக்கு இந்த டிஜிட்டல் பிஸ்னஸ் நம்ம thug life படத்துக்கு ஆயிருக்கு, நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இதுவரைக்கும் kamal படங்களில் அதிகமான ரைட்ஸ் கொடுத்து வாங்கிய படம் இந்த thug life அப்படிங்கிற ஒரு பேர் கிடச்சிருக்குது. ஸோ யாரெல்லாம் இந்த thug life படம் வந்து 150 கோடிக்கு ஓடிடி தொகை போனது ஒர்த்து இல்லை, இந்தியன் 2 சரியாக போகலை, அதனால் இந்த படத்துக்கான ரைட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு இது மாதிரியான வேற்று கருத்துக்கள் மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்டில் அதை தெளிவாக சொல்லுங்கள்.